நடிகர் விஜயுடன் கூட்டணி வைக்க திட்டமிடும் அதிமுக. 2026 தேர்தலில் நடிகர் விஜயுடன் கூட்டணி வைத்தால் அதிமுகவிற்கு வெற்றி கிடைக்குமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். நான் ஏற்கனவே சொல்லின்னு வரேன், அதிமுக நிலைமை சரியில்லை. 2024 தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு படு தோல்வி. ஆனால் இப்போ 2024 தேர்தல் முடிவை எந்த கட்சியும் தமிழகத்தில் பெருசாக எடுத்துக்கல. திமுகவும் 2026 நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க, அதிமுக போகுது. ஏற்கனவே பிஜேபி கூட்டணி அதை நோக்கி தான் போயின்னு இருக்கு. சீமான் தனித்துன்னு சொல்லிட்டு போயின்னு இருக்காரு. தமிழக நிலைமை இப்போ 2026க்கு அரசியல் கட்சிக்கு ஆயத்தமாக தான். இந்த சூழலில் அதிமுகவிற்கு இப்போ பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கெலாம் கிடையாது எடப்பாடிக்கு. அதனால தான் அவர் என்ன பண்ணார், ஆரம்பத்திலேயே பிஜேபி கூட கூட்டணியை முடிச்சுட்டு காங்கிரஸ் கூடயும் விடுதலை சிறுத்தைகளும் எதிர்பார்த்தாரு. பட் வேலைக்கால, ஏன்னா இவருக்கு செல்வாக்கு இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறாரு அவர், அரசியல்லாம் ரிஸ்க் எடுக்காமல் இருக்க முடியாது, சேலஞ்ச் பண்ணாமல் இருக்க முடியாது, வெற்றி குழைக்காமல் இருக்க முடியாது. அவர் நடிகர் விஜயை, ஆக்சுவலாக விஜயை அரசியல் இருக்கிறதே அவர் தான் வாங்க. ஏன்னா அதிமுக ரெண்டு ஜாதி கட்சியாக இருக்குது, வன்னியர் அங்கே கவுண்டரு, மற்ற சமுதாயத்தில் அதிக அளவில் இல்லை. முக்கியமாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் பட்டியல் சகோதரர்கள்லாம் இல்லை. விஜய்க்கு அவங்க வீட்டில் நல்ல பேஸ் இருக்குது. அதனால் இவங்க விஜய் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறதா எல்லாருக்குமே விஷயம் உணருது. நேற்று இப்போ செல்லூர் ராஜு என்ன சொல்லியிருக்காரு, MGR மாதிரின்னு இருக்கார் விஜயை. MGR மாதிரி இவருக்கு நிறையா அவர் சொந்த பணத்தில் கொடுக்குறாருன்னு. MGR மாதிரி விஜய் சொல்கிறாங்கனாலே அவன் நிலைமை நம்ம புரிஞ்சுக்கணும். MGR நிலைமை என்ன எப்படி, அது கொடுத்து அந்த கரம்னு வாங்க. விஜய் இப்போ தான் கொடுக்குறாரு அரசியலில் வந்த பிறகு. MGR நடிகராக இருக்கும்போதே அவர் பட்னியை பார்த்தவர் கொடுத்தாரு. MGR கூட கம்பேர் பண்ணுறாங்கனாலே அவங்க நிலைமை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சூழலில் அதிமுகவுடைய அயனி பரிதாப நிலை என்னான்னு பார்த்தீங்கன்னா, விஜய் இப்போ தான் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, இந்த தேர்தலில் நிற்கலை, இனிமேல் தான் அவருக்கு 2 வருஷத்துக்கு தான் வேலை செய்ய போகிறேன்லாம் சொல்லியிருக்காரு. விஜய் கூட ஒரு கூட்டணி வைத்தால், அதாவது கூட்டம் கூடும் பிரம்மாண்டம், ரசிகர்கள் இது வேறு, அரசியல் வேறு. விஜய்க்கு என் சமுதாயத்தினர்ந்து அனைத்து சமுதாயத்தினரும் ரசிகர்கள் இருக்கார்கள். ஆனால் அவர் டார்கெட் செய்கிறது அம்பேத்கர் பல விஷயங்கள் தான் நமக்கு புரியுது. நான் அப்படி இருக்கும்போது விஜய் அரசியலில் ஏடிஎம்கே கூட கூட்டணி வைத்தால் இதெல்லாம் ஓட்டா மாறுமான்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்களில் திமுக விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி இன்டாக்டாக இருக்குது, அது ஒரு பலமாக இருக்கும். சீமான்லாம் வேறு மாதிரி பலமாக இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது விஜய்க்கு எவ்வளோ பர்சன்ட் ஓட்டுன்னே தெரியாத நிலையில் அவர் கூட கூட்டணி வைக்கிற பரிதாப நிலையில தான் அதிமுக இருக்குது. ஜெயலலிதா விஜயகாந்த் காம்பினேஷன் 2001 வந்தால் கூட 2011 விஜயகாந்த் தன்னுடைய ஓட்டை 2004 பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2006லலாம் காமிச்சார். இவர் எதுவுமே காட்டாத விஜய் கிட்ட இவங்க கூட்டணி வைக்க முயற்சி செய்கிறார்கள் என்பது அதிமுக வீழ்ச்சியை தான் காட்டுகிறது. நன்றி, வணக்கம்.